ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன். மேசராசி வேலையில் ப்ரொமோஷன், குரோதி ஆண்டில் வருமானத்தை அள்ளித்தரும் குரு பகவான். நல்ல வேலையும் சம்பள உயர்வும் கிடைக்க குரு பகவானின் அனுக்கிரகம் அவசியம். குரு பகவான் ஒருவருக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் கிரகம். குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்த சில நாட்கள்ல குரு பெயர்ச்சி நிகழப்போகிறது. மே ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ்வதால யாருக்கு ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கும் என பார்க்கலாம். எப்படி உங்கள் வாழ்க்கையில பெரும் மாற்றம் ஏற்படும் என்றும் பார்க்கலாம். மேசத்துக்கு குடும்ப குரு குபேர யோகத்தை தரப்போறார். சித்திரை மாதம் முதல் இரண்டாம் வீட்டில் அமரும் குரு பகவான் உங்களுடைய வேலையில முன்னேற்றத்தையும் ப்ரொமோஷனையும் தரப்போறாரு. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வும் பொருளாதார மாற்றமும் ஏற்பட போகுது. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரப்போகுது. குரோதி ஆண்டு முதல் மேசராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது. அன்பார்ந்த மேசராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏற்கனவே ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து விரயங்களை கொண்டு வந்திருப்பாரு. கவலை வேண்டாம். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய விரயங்கள் எல்லாம் கட்டுக்குள் வந்து பணவரவு ஏற்பட போகுது. மேசராசியை பொறுத்தவரை ஏற்கனவே பன்னிரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறார். எப்படி செலவு ஆகிறது என்று தெரியாமல் திக்குமுக்காடி கொண்டிருப்பீங்க. இதற்கு போதாது என்று குரு பகவான் வேறு ராசியிலேயே அமர்ந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முழுவதும் உங்களுக்கு செலவுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரை உங்களுக்கு கஷ்டமான காலகட்டம் தான். குறிப்பா எவ்வளவு செலவுகளை கட்டுப்படுத்த நினைச்சாலும் ஏதாவது ஒரு வகையில, அதாவது மருத்துவத்துக்கோ அல்லது சுப செலவுக்காகவோ பணம் உங்களை கையை விட்டு போயிருக்கலாம். இப்படிப்பட்ட செலவுகள் தற்போது கட்டுக்குள் வரும். குறிப்பா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. அவர் தனஸ்தானமான இரண்டாம் வீட்டுக்கு அமரும் போது நீங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்ற வேலையில கிடைக்கும் வருமானத்தை விட தற்போது வருமானம் இரண்டு மடங்காக உயரப்போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். குடும்பமாக அமைந்திருந்த மேசராசி நேயர்களுக்கு சென்ற ஆண்டு ஏதாவது ஒரு வகையில குடும்பத்துல சலசலப்பு ஏற்பட்டு கொண்டேதான் இருந்தது. புதிதாக திருமணமான தம்பதிகள் கூட ஏதோ ஒரு காரணங்களுக்காக பிரிந்திருந்தாங்க. பல விவகாரத்து வழக்குகள் குடும்ப நல நீதிமன்றங்களில் நிலுவையில் இருந்தது. அப்படி பிரிந்திருந்த தம்பதியர் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒன்று கூடுவாங்க. வேலையில எனக்கு சரியான முக்கியத்துவம் கொடுக்கப்படல, நான் செய்யும் வேலைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுக்கு தற்போது ஒரு பொன்னான காலகட்டம். ஆ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் மூன்று மாதத்துல குரு பகவான் உங்கள் லக்கணத்திலே அமர்ந்திருந்தார். அப்படி என்றால் எல்லாம் இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒன்று குறைகிறது என்ற மனக்கவலை இருந்து கொண்டேதான் இருக்கும். பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் லக்கணத்திலே அமர்வதால அலைச்சல் அதிகமா இருக்கும். சரி, எவ்வளவு அலைச்சல் இருந்தாலும் இறுதியில ஆதாயம் கிடைக்குமே என்று காத்திருந்தீங்க, அதுவும் உங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த நிலையும் தற்போது மாறப்போகுது. இரண்டாம் இடத்துக்கு வரும் குரு பகவான் நிச்சயமா ஆதாயத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்க போறாரு. இதில் இரண்டாம் வீடு குரு. ஆ இரண்டாம் வீட்டுக்கு வரும் குரு பகவான் உங்கள் ஆறாம் வீட்டை பார்ப்பதால நோய்கள் முற்றிலும் விலகும். உடல்ல பெரிய நோயாக இருக்கிறது, இது எப்படி குணமாகும் என்று சந்தேகத்தோடு இருந்த உங்களுக்கு அறுவை சிகிச்சையின் மூலமாகவோ அல்லது மருந்துகளின் மூலமாகவோ உங்கள் நோய் குணமாவதற்கான அறிகுறி தோன்றும். குறிப்பாக எனக்கு கடன்கள் அதிகமாக இருக்கிறது, கடன்காரர்களின் தொல்லை அதிகமாக இருக்கிறது என்று மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. காரணம், மலையளவு கடல்கள் கடுகளவு குறையும்.
கடன்கள் இருந்த இடம் தெரியாம போவோம். உங்களை எதிர்ப்பவங்க ஒரு கட்டத்துல உங்களிடம் வலிய வந்து பேசுவாங்க. இப்படி வருகின்ற குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நல்ல காரியம் மட்டுமல்லாம திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எங்கேயோ நடந்த பரிவர்த்தனை மூலமா உங்களுக்கு பணம் வரும். கமிஷன் மூலமா நீங்க நிறைய பணம் சம்பாதிக்கலாம். குடும்ப மேன்மை, திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு என்று வருகின்ற குரு பெயர்ச்சியில உங்கள் ராசி களை கட்டும். பத்தாம் வீட்டுல குரு பார்வை. தொழில் நஷ்டம், எந்த தொழில் செய்தாலும் தள்ளி போகிறது, அடுத்து என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று பல கனவுகளோடு காத்திருக்கும் மேசராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம், வேலையில மதிப்பு மரியாதை கூடுவது போன்றவை கண்டிப்பா நடைபெற போகுது. ஏற்கனவே தொழில நஷ்டம் அடைஞ்சவங்க புதிதா தொழில தைரியமா தொடங்கலாம். இந்த காலகட்டத்துல நீங்க தகரத்தை தொட்டா கூட தங்கமா மாறும். உங்களுடைய பிறப்பு தசாபுத்தியின் அடிப்படையில நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையின் நகர்வுகள் இருக்கும். ஆனா முப்பது சதவீத கோச்சார ரீதியாக தான் நீங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். எதை குறித்தும் கவலைப்படாம முதலீடு செய்து இரட்டிப்பு லாபம் பார்க்க போறீங்க. நீங்க பல நிறுவனங்கள்ல ஏறி நேர்காணலுக்கு சென்று வந்திருப்பீங்க. ஆனா சரியான வேலை உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. இப்படியான சூழ்நிலையில பத்தாம் பாவத்தை குரு பார்ப்பதால ஏற்கனவே இருந்த பழைய நிறுவனங்கள் உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. ஒரு வேலைக்கு இரு வேலை உங்களிடம் கொடுப்பாங்க. மேல் மேல் தளத்துல நீங்கள் திறமையானவராக போற்றப்படுவீங்க. மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்க போகுது. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாம வாழ்வின் வெற்றியை அடையத்தான் போறீங்க. பரிகாரம்: ஏற்கனவே உங்கள் ராசிக்கு குரு பெயர்ச்சி சிறப்பா இருந்தாலும் குருஸ்தலமான திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட்டு வந்தா சங்கடங்கள் அனைத்தும் விலகும். அதே நேரம் மேசராசிக்கு நல்ல எதிர்காலத்துக்கான அத்திவாரமா அமையும். நீண்ட கால திட்டங்களும் லட்சியங்களும் நிறைவேறும். கௌரவ பதவிகள் தேடி வரும். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் இனிய சம்பவங்கள் நடைபெறும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். உள்நாட்டு பணம் வெளிநாட்டு பணம் உங்கள் கையில தாராளமாக புழங்கும். லௌகீக உலகில அனுபவிக்க வேண்டிய அனைத்து இன்பங்களும் இனி வந்து சேரும். இதில் சஞ்சார பலம். தற்போது ஜென்ம குருவாக ராசியில் நின்று ஐந்து ஒன்பதாம் இடங்களை பார்வையிடும் குருவால அதிர்ஷ்டம் அரவணைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமான யோகங்கள் உண்டாகும். அரசு வேலை, வெளிநாட்டு வேலை முயற்சி தரும். அனைத்து பிரிவினருக்கும் அவரவர் தேவைக்கேற்ற அரசின் ஆதரவு கிடைக்கும். குரு பகவான் இருபத்தொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு செல்றாரு. குருவின் பார்வை ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திலும் எட்டாம் இடமான அயல் ஸ்தானத்தையும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுறாரு. தாராள தனவரால குடும்பத்துக்கு குதூகூலத்தை வழங்குள்ளாரு. திருமணம், குழந்தை பேரு, வீடு, வாகன யோகம், பொன்பொருள் சேர்க்கை என பல்வேறு பாக்கிய பலன்களை நடத்த போறாரு. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வேலை தேடுபவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய பணி மாற்றம் கிடைக்கும். விரும்பிய மாற்றத்தை தரும் குரு பெயர்ச்சி இதுவாகும். பட்டக்கடனோ நோயும் தீருங்காலம் வந்துவிட்டது. வழக்குகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் குறையும். ஆயுள் சார்ந்த பயம் விலகும். உடம்பும் மனதும் புத்துணர்ச்சி அடையும். சனியின் சஞ்சார பலம். முக்கியமா ஆண்டு முழுவதும் தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பல்வேறு விதமான லாபங்களை வழங்க போறாரு. ராசி ஐந்தாம் இடம் என்னும் பூர்வ புண்ணிய ஸ்தானம், எட்டாம் இடம் என்னும் அயல் ஸ்தானத்தையும் பார்வையிடுறாரு. ஏப்ரல் இருபத்தி ஒன்னு வரை ராசியில உள்ள குருவை பார்ப்பதால சில சிக்கலான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். சிறிய முயற்சியில பெரிய தடைகள் தகரும். பூர்வீக சொத்து தொடர்பான மனசஞ்சலம் தீரும். மனசஞ்சலம் தீரும் காலம் வந்துவிட்டது. கௌரவ பதவிகள் கிடைக்கும். புத்திர பிராப்தம் சித்திக்கும். பங்கு சந்தை ஆதாயம், அதிர்ஷ்ட பொருள் வரவு மனதை மகிழ்விக்கும். தொழில் முயற்சிக்கு ஏற்ற லாபம் நிச்சயம் உண்டு. புதிய எதிர்பாலன நட்பால அவசரியம் உண்டாகலாம். புதிய முயற்சிகள் திட்டம் பலிதாகும். ஆயுள் ஆரோக்கியம் பற்றிய பயம் அகலும். புதிய சொத்துக்களின் சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் சீராகும். வழக்கு விசாரணையில தீர்ப்பு சாதகமாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். முக்கியமா ராகு கேதுவின் சஞ்சார பலன். விரய ராகு மற்றும் ஆறாம் இட கேதுவால சற்று ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாகலாம். பலருக்கு வெளிநாட்டு வாழ்க்கையில இழந்த இன்பங்கள் மீளும். வீட்டிலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்களின் திறமைக்கு பாராட்டும் நல்ல மதிப்பும் கிடைக்கும். முறையான உடல் ஆரோக்கியத்தை காக்க முழு உடல் பரிசோதனை அவசியம். குறைந்த வட்டிக்கு நீண்ட கால தவணையில கடன் கிடைக்கும். பிறருக்கு பரிதாபப்பட்டு ஜாமீன் போடக்கூடாது. எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்பட்டாலும் தனகுருவால காப்பாற்றப்படுவீங்க. லாபஸ்தான சனி பகவான் புதிய தொழில் முதலீட்டுக்கு தூண்டினாலும் ராகு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால சுயஜாதக தசாபுத்திக்கு ஏற்ப தொழிலில் அகலக்கால் வைப்பது நன்று. பேராசையின் காரணமாக தவறான செயலில் ஈடுபடாத வர ராகு கேதுக்களால பெரிய பாதிப்பு ஏற்படாது. அதனால எப்போதும் எச்சரிக்கையாக இருக்கணும். முக்கியமாக மனதில் நிரம்பி வந்த துக்கங்கள் விலகும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் போன்ற நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, எடுத்த காரியத்தில் வெற்றி போன்ற நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம் அதிகரிக்கும். வேலை பளவும் அலைச்சலும் அதிகரிக்கும். புதிய நட்பு வட்டாரம் உருவாகும். விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகும். திருமண தடை அகன்று தகுதியான வரன் வரும். முதல் திருமணத்தில் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு மறு வாழ்க்கை அமையும். உடல்நலம் மற்றும் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் விரைவில் முடிவுக்கு வரும். ஸ்ரீலட்சுமி நரசிம்மரை வழிபட சுபபலன்கள் அதிகரிக்கும். முக்கியமா மேசராசிக்காரங்களுக்கு தலைமை பதவி தேடி வரும். உயர்கல்வியில மேன்மை உண்டாகும். கல்லூரி அரியஸ் பாடத்தை எழுதி முடிக்க ஏற்ற காலம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை இல்லை என்ற நிலை உங்களுக்கு இல்லை. மூத்த சகோதர சகோதரியால ஆதாயம் உண்டு. விவசாய நிலத்துல கிணறு வெட்ட, போரிங் போட நல்ல ஊற்று கிடைக்கும். அண்டை அயலாருடன் ஏற்பட்ட மனபேதம் சீராகும். பருவ வயதினருக்கு சுற்றுலா சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு கடல் கடந்த வேலை செய்யும் யோகம் உண்டாகும். உடன் பிறந்தோர் நட்பும் நல்லுறவும் ஏற்படும். தம்பதிகளுக்குள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல சுபமங்கல விரய செலவு உண்டாகும். சுபக்கடன் வாங்கி பூமி, வீடு வாகன வசதியை பெறுவீங்க. சுருக்கமாக அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மை அதிகரிக்கும். தினமும் கருடாழ்வாரை மனதார வழிபட வம்பு வழக்கில் இருந்து மீள்வீங்க. முக்கியமா சாதிக்க எண்ணம் பல மடங்கு மேலோங்கும். புண்ணிய பலன்கள் நடக்கும். மன வலிமை அதிகரிக்கும். பிள்ளைகளின் திருமணத்துக்கு நாள் குறிக்கலாம். வீடு கிரக பிரவேசத்துக்கு தயாராவீங்க. சுப செலவுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண உதவி கிடைக்கும். தனியார் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிறப்பு சலுகை கிடைக்கும். தாய் அன்பும் தாய் வழி உறவினர்களின் ஆதரவும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மூதாதையர் சொத்துல அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். சமூக தொண்டு செய்யும் ஆர்வம் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். சிலர் ஊர் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் செய்யலாம். வயது முதிர்ந்த பெண்கள் உடல்நல கவனம் செலுத்த வேண்டும். அடமானத்தில் இருந்த நகைகள் மீட்கப்படும். புதிய அணிகலன்கள், அழகு, ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த காலத்துல இது எல்லாமே நடக்கும். சிவனுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வழிபடணும். திருமணம் முக்கியமா ராசிக்கு ஏழில் கேது இருந்தபோது திருமண தடையை சந்தித்தவங்களுக்கு கோச்சார குரு மிக சாதகமாக இருப்பதால திருமணத்தடை இனி அகலும். திருமணத்துக்காக வரந்தெடுப்பவர்களுக்கு விரும்பிய மன வாழ்க்கை அமையும். பெண்கள் பெண்களுக்கு இது மகிழ்ச்சியும் உற்சாகமும் தரும் காலம்னே சொல்லலாம். சுயதொழில் புரியும் பெண்களின் திறமை வெளிநாடு வர பரவும். குடும்ப பிரச்சனைகள் அகலும். எடுக்கும் முயற்சிகளில் படிப்படியான முன்னேற்றமும் முடிவில் வெற்றியும் உண்டாகும். அதிர்ஷ்ட பொருள் பணம், நகை, உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சேமிப்புகள் அதிகரிக்கும். சௌக்கியமோ சுகமோ நோய் நிவர்த்தியும் உண்டாகும். வியாபாரிங்க குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க ஆசை வரும். பெரிய தொகையை கடன் பெற்று அதன் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வெளிநாட்டு வாணிகம், உணவுப் பொருட்கள், ரியல் எஸ்டேட் தொடர்பான தொழில் நல்ல பலன் தரும். வெட்டி தொழில், சீட்டு கம்பெனி, ஏலச்சீட்டு, ஃபைனான்ஸ் போன்று பெரிய அளவில் பணம் புரளும். தொழிலில் இருப்பவங்களுக்கு கொடுத்த பணம் வசூலாவதில் தடை, முறையற்ற ஆவணங்களால் வம்பு வழக்கு, பஞ்சாயத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதில் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக வேலையில் இருப்பவங்களுக்கு பணி நிரந்தரம் ஏற்படும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அனுசரணையும் ஆதரவும் உண்டு. உங்கள் அலுவலக வேலை தொடர்பாக வெளிநாடு சென்று வருவீங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்பவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிங்க ராகுகேதுக்கள் மறை மறைஸ்தானம் செல்வதால அரசியல்வாதிங்க சமூக சேவைகளுக்காக அதிக அலைச்சல், மிகுந்த பயணம் செய்ய நேரும். ஆறாம் இடமான சஞ்சரிக்கும் கேது உங்களை புகழ் பெற செய்வார். இதுவரை கட்சிக்காக உழைத்த உழைப்பிற்கு பலன் தரும் நேரம் துவங்கிவிட்டது. கட்சி மேலிடம் உங்களின் சீரிய பணிக்கு தகுந்த அந்தஸ்தான பதவியில உட்கார வைத்து அழகு பார்க்கும். வெற்றிலை பாக்குடன் மஞ்சள் நிற மைசூர் பாக்கு ஜாங்கிரி வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வம் குரு தட்சிணாமூர்த்திய மகான் சித்த ரிஷிகள் ஜீவசமாதியை வழிபட்டா கர்ம வினை சாபம் நீங்கி நன்மை உண்டாகும்.